சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பங்கு வர்த்தகம் தொடர்பான லாபங்கள் எப்படி ஈட்டுவது, அதனுடைய பங்கு வர்த்தகத்தில் ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களுக்கு லாபம் தரும் விதத்தில் எந்த பங்குகளை, எந்த துறை சார்ந்த பங்குகளில் முதலீடுகள் செய்தால் லாபங்கள் ஏற்படும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மொத்தம் 12 ராசிகள் உள்ளன. ஒவ்வொரு ராசிக்கும் நான் தனித்தனியாக காணொலி செய்ய உள்ளேன். அதன் அடிப்படையில் பங்கு வர்த்தகத்தில் பங்கு வர்த்தகமும் லாபமும் என்ற இந்த தலைப்புகளில் எந்த எந்த ராசிக்கு எந்த எந்த பங்குகள் வாங்கும் பொழுது பங்குகளில் முதலீடு செய்து அந்த ராசியினர் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் முதல் காணொலியாக மேஷ ராசியினருக்கு, அதாவது மேஷ ராசி முதல் ராசியாக 12 ராசிகளில் மேஷ ராசி முதல் ராசியாகும். அதில் மேஷ ராசிக்காரர்களுக்கு லாபம் தரும் பங்குகள் என்ற எந்த எந்த துறை சார்ந்த பங்குகள் நல்ல லாபங்கள் தரும் என்பதை இப்பொழுது காண்போம். மேஷ ராசியினருக்கு oil exploration, oil refineries, gas, agriculture, poultries, printing, electronic, electrical gadgets, food processing, tanneries, exports, அனைத்து வகை ஏற்றுமதி இறக்குமதிகளும், logistics, gems and jewellers, star hotel, resort, tours and travels, TV, cinema, media industries, electrical based industries, fire based industries, builders, construction companies, road and transport, banking sectors, education sectors, insurance agencies, car automobile industries, aeronautical, aeroplane manufacturers industries, railways, wind energy, refrigeration, பிவரேஜஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த துறை சார்ந்த பங்குகள் மேஷ ராசியினருக்கு நல்ல லாபங்கள் தரும். எனவே மேஷ ராசியினர் நான் கூறிய துறை சார்ந்த பங்குகளை வாங்கி விற்பதால் நல்ல லாபம் ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நீங்களும் வாழ்வில் கடைபிடித்து நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். நன்றி, வணக்கம்.